மையத்தின் முன்னாள் தலைவர் என்ஜினியர் எஸ் ஜனகர் சார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துச் செய்தி அனுப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அகில இந்திய கட்டுநர் சங்கம் திண்டுக்கல் மையத்தின் சார்பாக நம் மாநில தலைமையின் வேண்டுகோளுக்கு இணங்க பொறியாளர் தினத்தில் மரம் நடு விழா உங்கள் முன் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது இனிதே நடைபெற வாழ்த்துக்களோடு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு.
அனைவருக்கும் என்னுடைய இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Builders Association of India Dindigul branch வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. ஏறக்குறைய நான் ஒரு இருபது ஆண்டுகளாக இதில் நேரடியாக கலந்து கொள்ளாட்டியும் டைரி மூலமாகவும் ஃபங்க்ஷன் மூலமாகவும் எனக்கு நல்லா தெரியும். மிக சிறப்பாக டென்த் சிக்ஸில் எனக்கு சார் வந்து வகுப்பு ஆசிரியர். அது மட்டும் நமக்கு ஒரு நம்மளை அறியாமையான ஒரு அறியாமலேயே ஒரு உந்துதல் வரும். அந்த எனக்கு வந்து பெரிய தனுஷ்ராஜ் சார் வந்து
நன்றி, வணக்கம். நமது சீஃப் கெஸ்டோட ஆசிரியர் அவர்களுக்கு நமது சிறப்பு விருந்தினர் மரியாதை செய்வார்கள்.
உறுப்பினர்களே.
பொறியாளர் Manikandan, co chairman T D C P committee அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். மற்றும் நம் மையத்தின் முன்னாள் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மைய உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.